Father, thanks for coming, and I wish and pray for your good health. Thank you. Praise the Lord.
ஆசீர்வதித்து ஜெபிப்போமாக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பாதுகாக்க உங்கள் நடுவிலும், உங்களை பாதுகாப்பாற்ற உங்களுக்குள்ளும், உங்களுக்கு வழிகாட்ட உங்களுக்கு முன்னும், உங்களுக்கு காவலாயிருக்க உங்களுக்கு பின்னும், உங்களை ஆசீர்வதிக்க உங்கள் மேலும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. சென்று வாழ்வோம். திருப்பலி நிறைவேறிற்று.
தூய்மை மிகு நற்கருணை எல்லா காலமும் ஆராதனை புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணை எல்லா காலமும் ஆராதனை புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணை எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, அவர்கள் எழுந்து நிற்போம். நற்கருணை ஆண்டவரை ஒரு கணம் நாம் அப்படியே உற்று நோக்குவோம்.
புலம்பல் புத்தகம் அதிகாரம் மூன்று இறை வார்த்தை இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்றுல இப்படியாக வாசிக்கிறோம். ஆண்டவரின் பேரன்பு முடிவுறவில்லை, அவரது இரக்கம் தீர்ந்து போகவில்லை. காலைதோறும் அவை புதுப்பிக்கப்படுகின்றன. நீ பெரிதும் நம்பிக்கைக்குரியவர் என்று சொல்லி அங்கு இறைவாக்கியர் எரேமியா மிக அழகாக எடுத்துரைக்கிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நம் முன்பாக அப்பத்தின் வடிவில் எழுந்தருளியிருக்கக்கூடிய ஆண்டவர் நம்பிக்கைக்குரியவர். ஒவ்வொரு நாளும் தன்னுடைய பேரன்பையும் இரக்கத்தையும் புதுப்பித்துக் கொடுக்கக்கூடிய கடவுளாக இருக்கிறார். இந்த கடவுள் இந்நாள் வரை செய்த எல்லா நன்மைகளுக்கும் ஆசீர்வாதங்கள் நினைத்து ஆண்டவரை உம்மை நாங்கள் முழு உள்ளத்தோடு, முழு பலத்தோடு, முழு ஆற்றலோடு உம்மை நாங்கள் அன்பு கூறுகிறோம் என்று சொல்லி அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய் என்கிற அந்த பாடலை பாடல் குழுவினரோடு இணைந்து ஆண்டவரிடமிருந்து பெற்றுக்கொண்ட நன்மைகளை ஆசீர்வாதங்கள் நினைத்து ஒப்புக் கொடுத்து நாம் கரங்களை தட்டி ஆண்டவரை புகழ்ந்து பாடுவோம். கரங்களை தட்டி
அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய். அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய். முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன்.
கரங்களை சேர்த்து
ஆராதனை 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 ஆராதனை
ஆமென். ஆராதனை, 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 ஆராதனை. அன்பு கூறுவே, அன்பு கூறுவே இன்னும் அதிகமாய்.
ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய்.
எபினேசராக ஆண்டவர் இருக்கிறார். இஸ்ரேல் மக்களுக்கும் பெலிஸ்தர்களுக்கும் போர் நடக்கிறது. முதல் நாள் பெலிஸ்தர்கள் மத்தியில இஸ்ரேல் அங்கு தோற்று போகக்கூடிய ஒரு நிலை. ஆகவே அன்று மாலை சாமுவேல் இறைவாக்கினர் ஒரு பலிபீடம் கட்டி எழுப்பி ஆண்டவருக்கு நன்றி பலி ஒப்புக் கொடுக்கிறார். அடுத்த நாள் இஸ்ரேல் மக்கள் இதோ பெலிஸ்தர்களை புறமுதுகிட்டு ஓட செய்கிறார்கள். அந்த இடத்துல மிஸ்பாவுக்கும் செனாவுக்கும் நடுவுல ஒரு நடுகல்லை நட்டி எபினேசர் என்று பெயர் கொடுக்கிறார். அதாவது இம்மட்டுமாய் ஆண்டவர் நமக்கு உதவி செய்தார் என்று சொல்லி ஆண்டவருக்கு ஒரு பெரிய பெயரை கொடுக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் உயிரோடு இருக்கிறோம் அப்படின்னா, ஆண்டவருடைய சன்னிதானத்தில் நின்று கொண்டிருக்கிறோம் அப்படின்னா ஆண்டவர் நம்மை ஒவ்வொரு நாளும் அதிகம் அதிகமாய் அன்பு செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய பேரன்பு குறைந்து போவதில்லை, அவருடைய இரக்கம் தீர்ந்து போவதில்லை. வற்றாத நீரூற்றாக ஆண்டவர் நம் மத்தியில் அப்பத்தின் வடிவில் எழுந்தருளியிருக்கிறார். ஆகவே அன்பு மகனே, மகளே, கரங்களை தட்டி எபினேசரே, எபினேசரே என்று சொல்லி ஆண்டவரை ஆராதித்து புகழ்ந்து பாடுவோம்.
எபினேசரே, எபினேசரே, இதுவரையில் உதவினீரே.
எபினேசரே, எபினேசரே, இதுவரையில் உதவினீரே.
இதுவரையில் உதவினீரே. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன்.
அன்பு கூறுவேன், அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய். கரங்களை உயர்த்தி.
அன்பு கூறுவேன்,
இன்னும் அதிகமாய்
ஆராதிப்பேன்,
இன்னும் ஆர்வமாய்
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 அன்பு கூறுவேன்,
இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய். ஏசையா, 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 ஏசையா. வல்லமையோடு கரங்களை மேல் உயர்த்தி வல்லமையோடு கரங்களை மேலே உயர்த்தி இம்மட்டுமாய் ஆண்டவர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். எபினேசராக இருந்திருக்கிறார், எல்ரோயியாக இருந்திருக்கிறார். அந்த ஆண்டவரை அப்படி ஆராதிப்போமா? எல்லாரும் கரங்களை மேலே உயர்த்துவோமா? கண்களை மூடி, இயேசுவே ஆண்டவரே, வல்லவரே, நல்லவரே, என்னை ஆளுகை செய்பவரே, என்னை அன்பு செய்பவரே, தாயின் கருவில் உருவாகும் முன்பே என்னை தெரிந்தெடுத்தவரே, இதோ என்னுடைய வாழ்வில் என்றும் முடிந்திருக்க வேண்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உம்முடைய பேரன்பினால், உம்முடைய பேரிரக்கத்தினால் என்னை ஆண்டவரே என்னை தாக்குவதற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உம்முடைய இரக்கத்தை புதுப்படைப்பாக கொடுப்பதற்காக நன்றி ஆண்டவரே. இயேசுவே ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. அப்படியே கரங்கள் மேலே துதிப்போமா மக்களே? எல்லாரும் கரங்கள் மேலே உயர்த்துவோமா? எல்லாரும் கரங்கள் உயர்த்தி கண்களை மூடி அப்படியே இயேசுவே என்று சொல்லி கூப்பிடுங்க. இயேசுவே என்று சொல்லி கூப்பிடுங்க. நாவுகள் கட்டவிழ்க்கப்படுவதாக, நாவுகள் கட்டவிழ்க்கப்படுவதாக. வெட்கப்பட வேண்டாம் மக்களே, கூச்சப்பட வேண்டாம் மக்களே. வல்லமையோடு, வல்லமையோடு இயேசுவே, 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 ஆண்டவரே, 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 வல்லவரே, நல்லவரே, தூயவரே, ஏசையா, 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 ஏசையா. கூப்பிடுங்க, இயேசுவே சொல்லி கூப்பிடுங்க. இந்த இடம் அதிர வேண்டும். வானகத்தின் பலகணிகளை திறந்து ஆண்டவர் உங்களுக்கு இரட்டிப்பான நன்மைகளை கொடுக்க வேண்டும். கூப்பிடுங்க மக்களே, இயேசுவே சொல்லி கூப்பிடுங்க, கூப்பிடுங்க. வல்லமை, வல்லமை அக்கினியாய், அக்கினியாய் ஆண்டவர் கடந்து வந்து கொண்டிருக்கிறார். வல்லமையோடு கூப்பிடுவோம். இயேசுவே, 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 இயேசுவே. கூப்பிடுங்க. இயேசு என்கிற நாமத்துக்கு விடுதலை உண்டு. இயேசு என்கிற நாமத்துக்கு விடுதலை உண்டு. ஏதோ பொன்னோ பொருளை என்னிடத்துல இல்ல, இயேசுவின் நாமத்தினால் சொல்கிறேன், எழுந்து நட என்று பேதுரு சொன்னார். ஆகவே இந்த நேரத்துல இயேசுவின் நாமத்தினால கேளு, உனக்கு விடுதலை உண்டு, அற்புதம் உண்டு, அதிசயம் நடக்கும், உன்னுடைய குடும்பத்தில் சமாதானம் உண்டு, ஒற்றுமை கிடைக்கும். கூப்பிடுங்க மக்களே, இயேசுவே சொல்லி கூப்பிடுங்க. வல்லமையோடு கூப்பிடுங்க. இந்த சத்தம் பத்தாது, கூப்பிடுங்க, இயேசுவே சொல்லி கூப்பிடுங்க. இயேசுவே, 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 ஏசையா, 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 ஏசையா. அப்படியே இரண்டு கரங்களை மார்பில் வைத்துக் கொள்வோம். அப்படியே ஆண்டவரை உற்று நோக்குவோம்.
வேறு எந்த சிந்தனைகளுக்கும் பராக்குகளுக்கும் இடம் கொடுக்காது. உங்கள் இதயத்தை உங்கள் இதயத்தை ஆண்டவருடைய பிரசன்னத்திற்குள்ளாய் ஒப்புக் கொடுப்போம். இந்த இதயம் புது பிறப்பு, புது புது இயல்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். பழைய இயல்பு, சீற்றம், பழிச்சல், பழிப்புரை, சினம், உடல் சார்ந்த ஊனியல்பின் நாட்டங்கள், அதெல்லாம் பழைய இயல்பு. இயேசுகிட்ட வர்றோம் அப்படின்னா தேவையில்லாத காரியங்கள், நம்மிடம் இருக்கக்கூடிய தேவையில்லாத காரியங்கள் அப்புறப்படுத்தப்படணும். நம்மகிட்ட இருக்கக்கூடிய கோபம் மாறணும். நம்மகிட்ட இருக்கக்கூடிய அந்த பொறாமை மாறணும். கெட்ட எண்ணங்கள் மாறணும். நம்முடைய இதயம் இயேசுடைய இதயமாக மாறணும். நம்முடைய இதயத்தை இயேசு இதயத்துக்கு அப்படியே ஒப்புக் கொடுங்க. இயேசுகிட்ட அப்படியே ஒப்புக் கொடுங்க. இயேசுவே ஆண்டவரே, இதோ என்னை காயப்படுத்திய எனக்குள்ளாய் இருக்கக்கூடிய சிற்றின்ப நாட்டங்கள், காயப்படுத்திய நபர்கள் எல்லாரையும் ஒப்புக் கொடுக்கிற ஆண்டவரே. ஆண்டவரே, இதோ நான் நல்லது செய்ய விரும்புகிறேன், ஆனால் முடியல. உடல் அதுக்கு ஏற்க மறுக்கிறது. ஆனால் ஆசை, நான் நல்லவனா இருக்கணும், அன்பு செய்யணும், இரக்கம் காட்டணும், மன்னிப்பு கொடுக்கணும், எல்லாருடையும் சகோதர உணர்வோடு வாழணும். இதெல்லாம் நீங்க விரும்புறீங்க ஆண்டவரே. நான் ஆசைப்படுறேன். ஒவ்வொரு முறையும் திருப்பலிக்கு வர்றப்ப, நற்கருணை கொண்டாட்டத்தில் பங்கெடுக்கிறப்ப என்னுடைய மனசு அப்படியே ஏங்குது ஆண்டவரே. ஆனா என்னவோ தெரியல, வெளியில போன உடனே திடீர்னு எனக்கு வந்து யாராவது ஒருத்தங்க என்னை பற்றி சொல்லிட்டாங்க அப்படின்னா கோபம் வந்த ஆண்டவர். மீண்டுமாக பழைய இயல்பு என்னை அப்படியே தள்ளி கொள்கிறது ஆண்டவரே, பற்றி கொள்கிறது ஆண்டவரே. தெய்வமே, அந்த பலவீனமான சூழலை நான் ஒப்புக் கொடுக்கிறேன். நான் உம்மோடு பயணிக்க வேண்டும் ஆண்டவரே. உங்க அன்பு பெருசாண்டவரே, உங்க இரக்கம் பெருசாண்டவரே. தெய்வமே, என்னை நான் அர்ப்பணித்தேன் என்று சொல்லி எல்லாருடைய இரண்டு கரங்களை மாற வைத்துக் கொண்டு அப்படி ஒரு சில மணித்துளிகள் அப்படி ஆண்டவர்கிட்ட அமைதியில நம்மை நாம் ஒப்புக் கொடுப்போம்.
அன்பின் பரலோக பிதாவே, இதோ இந்த இரவு வேளையில் ஆண்டவரே, உம்முடைய திருப்பீடத்திற்கு முன்பாக நம்பிக்கையோடு வந்திருக்கக்கூடிய என் பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இம்மட்டுமாக எபினேசராக நீர் இருந்திருக்கிற ஆண்டவரே. ஆண்டவரே இயேசுவே, தொடர்ந்து நீ வரக்கூடிய நாட்களில் என் பிள்ளைகளுக்கு எபினேசராக ஆண்டவரே. அன்பு தகப்பனே, என் பிள்ளைகள் கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஆபிரகாமுக்கு நீ வாக்குறுதி கொடுத்தீர், நான் உனக்கு ஆசி வழங்குவேன், நீயே ஆசியாக விளங்குவாய், உன் பெயரை நான் சிறப்புற செய்வேன் என்று நாங்கள் தொடக்கம் புத்தகம் அதிகாரம் பன்னிரண்டு இறை வார்த்தைகள் ஒன்று மற்றும் இரண்டுல நாம் வாசிக்கிறோம் ஆண்டவரே. அன்பு தகப்பனே, இதோ என்னுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் உம்முடைய பிரசன்னத்திற்கு முன்பாக கூடி வந்திருக்கிறார்கள், நம்பிக்கையோடு நின்று கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு விதமான ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், ஆண்டவரே, என்னுடைய விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் நீ அறிவீர் ஆண்டவரே. அன்பு தகப்பனே, இதோ நேர்மையற்ற நடுவர் எப்படி அந்த கைப்பெண்ணுக்கு உதவி செய்தாரோ அவரை விட என் மேலான ஆண்டவரே, தொந்தரவின் பொருட்டு அந்த நேர்மையற்ற நடுவர் அவருக்கு உதவி செய்தார், நியாயத்தை வழங்கினார். அன்பு ஆண்டவரே, இதோ நீர் மனிதர்களைப் போல அல்ல, மாறாக நீர் கடவுள். இதைத்தான் நாங்கள் ஓசேயா புத்தகம் அதிகாரம் பதினொன்றில் வாசிக்கிறோம் ஆண்டவரே. என் மக்கள் என்னை விட்டு விலகி போவதிலே கருத்தாய் இருக்கிறார்கள், அவர்கள் மேல் நுகத்தடி பூட்டப்படுவதால் கூக்குரல் இடுகிறார்கள், இந்த நுகத்தடி அகற்றுவார் யாரும் இல்லை. எப்பிராயீமே, நான் உன்னை எப்படி கை கைவிடுவேன்? இஸ்ரவேலே, நான் உன்னை எப்படி கைவிடுவேன்? உன்னை நான் அதிமாவை போலாக்குவேன். நான் இறைவன், இரு மனிதன் அல்ல. என் கோபத்தின் கனலை உன்மேல் கொட்ட மாட்டேன் என்று சொல்லி ஓசேயா புத்தகம் அதிகாரம் பதினொன்றில் நாம் வாசிக்கிறோம் ஆண்டவரே. பிரியமானவர்களே, இதோ நாம் நம்புகின்ற இறைவன் வெறும் மனிதன் அல்ல, வாழும் கடவுள், உயிருள்ள தெய்வம். ஆண்டவரே, இதோ என் பிள்ளைகள் உம்மை நாடி வந்திருக்கிறார் ஆண்டவரே. என் பிள்ளைகளுக்கு தேவையான பொருளாதார வளங்களை தாரும் ஆண்டவரே. தெய்வமே, ஆபிரகாமுக்கு கொடுத்த அதே வாக்குறுதியை, அதே ஆசீர்வாதத்தை என் பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு நாளும் நிரம்ப தந்தரும்படியாய் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. அன்பு தகப்பனே, இதோ என் பிள்ளைகள் தாங்கள் வாழக்கூடிய இந்த பங்குகள், இந்த சமூகத்தில், திருச்சபையில் பெயரோடு புகழோடு மாண்போடு மதிப்போடு வாழ வேண்டிய அருளை ஆசிரியை என் பிள்ளைகளுக்கு நிறைவாய் தந்தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இதோ என் பிள்ளைகள் அவருடைய குடும்பத்தில் சந்திக்கக்கூடிய நெருக்கடிகளை, சவால்களை நீரே கண்ணோக்கும்படியாய் நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே. இதோ என் பிள்ளைகளுடைய இதயத்தை உம்முடைய கரத்திற்குள்ளாய் ஒப்புக் கொடுக்கிறோம். இதோ எங்களுடைய இதயத்தை உம்முடைய இதயத்திற்குள்ளாய் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. இதோ பல்வேறு விதமான போராட்டங்கள், ஊனியல்கள், நாட்டங்கள் ஒவ்வொரு நாளும் எங்களுக்குள்ளாய் இருக்கிறது ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையை கேட்கிறோம், உம்முடைய நற்கருணை கொண்டாட்டத்தில் நாங்கள் பங்கெடுக்கிறோம். உம்முடைய உடலை, திருவுடலை, திருரத்தத்தை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். என்னுடைய இதயத்திற்குள் போகிறது ஆண்டவரே. ஆனால் ஏதோ என்னவென்று தெரியவில்லை. பல நேரங்களில் நாங்கள் ஆலயத்திற்கு வெளியே போகின்ற பொழுது, எங்கள் வீட்டிற்கு போகின்ற பொழுது ஆண்டவரே, புதிய இயல்பை, புதிய ரசத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளைகளாக நாங்கள் வாழ முடியவில்லை ஆண்டவரே. அன்பு தகப்பனே, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான எதிர்மறையான சிந்தனைகள் எங்களை மிக விரைவில் தாக்குகின்றன ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் அடிமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். ஆகவேதான் மீண்டுமாக கோபப்படுகிறோம், பொறாமைப்படுகிறோம், கெட்ட வார்த்தை பேசுகிறோம், பொய் சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவையில்லாத நபர்களுக்கு வந்து நாங்கள் தேவையில்லாத காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம். சக மனிதனுக்கு அவப்பெயரை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கிறோம் அப்பா. அந்த சூழலெல்லாம் மாற வேண்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, இதோ தூய நீரை உங்கள் மேல் தெளிப்பேன், தெய்வமே புதிய இதயத்தை உங்களுக்கு அருள்வேன் என்று சொன்னீரே. இதோ இந்த நாளில் எங்களுக்கு புதிய இதயத்தை தாரும் ஆண்டவரே. எங்களுடைய இதயம் உம்முடைய இதயமாய் மாற வேண்டும் ஆண்டவரே. கனிவுள்ள இதயமாக, இரக்கத்தின் இதயமாக ஆண்டவரே, புதிய கோர்ப்பைகளை பெற்றுக் கொள்ளக்கூடிய இதயமாக, உம்முடைய இதயத்தை சுமந்து செல்லும் இதயமாக ஆண்டவரே, I have to carry the hearts of yours. ஆண்டவரே, I have to carry your hearts. ஆண்டவரே, உம்முடைய இதயத்தை சுமக்க, சுமந்து செல்ல தேவையான வல்லமை, ஆற்றலை ஆண்டவரே, ஆவியின் அபிஷேகத்தை, ஆவியானவருடைய கனிகளை, கொடைகளை, வரங்களை எங்களுக்குள்ளாய் தந்தருளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த இரவு வேளையில என் பிள்ளைகள் மேற்கொள்கிற பயணத்தை உம்முடைய கரத்திற்குள்ளாக ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. என் பிள்ளைகளுடைய குடும்பத்தை வீட்டை உம்முடைய கரத்திற்குள்ளாக ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. வீட்டை சுற்றிலும் உம்முடைய வானதூதர்கள் காவல் காப்பார்களாக, அரணும் கோட்டையுமாய் இருப்பார்களாக. எந்த விதமான பொல்லாப்பும் தீங்கும் விபத்தும் ஆபத்தும் அணுகாதபடி உம்முடைய தூதர்கள் என் பிள்ளைகளுடைய குடும்பத்தை பாதுகாப்பார்களாக. ஆண்டவரே, என் பிள்ளைகளுடைய பார்வையில் விலையேறப்பட்ட பிள்ளைகளாய் வாழ்வார்களாக. ஆண்டவரே இயேசுவே, என் பிள்ளைகள் கையிட்டு செய்கிற காரியங்கள் ஆண்டவரே முப்பது மடங்கு அறுபது மடங்கு அல்ல, நூறு மடங்கு பலன் கொடுப்பனவாக. இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவர் மீட்பருமான இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தகப்பனே. முழங்கால் படியிட்டு மாந்திரீகம் பாடி ஆண்டு ஆசிரியை பெற்றுக் கொள்வோம். பிரியமானவர்களே, இயேசுவினுடைய திரு இதயத்திற்கு நம்மை நாம் ஒப்புக் கொடுப்போம். இனிய இயேசுவே, மக்களின் மீட்பரே, உமது பீடத்தின் முன்பாக பணிந்து வணங்கும் அடியோர் மீது இரக்கமாயிரும். நாங்கள் உமக்கு உரிமையானவர்கள், உமக்கு உரிமையாகவே இருக்க விரும்புகின்றோம். இன்னும் மிகுதியாக உமக்கு ஒன்றித்திருக்குமாறு நாங்கள் ஒவ்வொருவரும் உம் திரு இருதயத்திற்கு எங்களை முழு மனதோடு ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆண்டவரே, மனிதருள் பலர் உம்மை ஒருபோதும் அறிந்ததே இல்லை. வேறு பலர் உம் கட்டளைகளை நிந்தித்து பழித்து உம்மை வேண்டாம் என்று ஒதுக்கிவிட்டார்கள்.
மிகவும் இரக்கமுள்ள இயேசுவே, இத்தகையோர் அனைவர் மீது இரக்கமாயிரும். அவர்கள் அனைவரையும் உமது திருஇதயத்தின் அன்பால் ஈர்த்தருளும். ஆண்டவரே, உம்மை விட்டு ஒருபோதும் பிரியாமல் என்றும் உமக்கு உண்மையாய் இருக்கும் விசுவாசிகளான கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமன்றி உம்மை விட்டு பிரிந்திருக்கும் ஊதாரி பிள்ளைகளுக்கும் நீர் அரசராய் இருப்பீராக. இவர்கள் அனைவரும் பசியாலும் துன்பத்தாலும் மடிந்து சாகாதபடி தங்கள் தந்தையின் இல்லத்திற்கு விரைவில் வந்து சேர அருள் புரிவீராக. தவறான கொள்கைகளை ஏற்றுக்கொண்டிருப்போருக்கும் உம்மை விட்டு விலகி போர் விலகி இருப்போருக்கும் அரசராயிருப்பீராக. எங்கும் ஒரே மேய்ப்பரும் ஒரே மந்தையும் இருக்குமாறு அவர்கள் அனைவரையும் உண்மைக்கும் விசுவாசத்தின் ஒருமைப்பாட்டிற்கும் அழைத்து சேர்த்தருளும். ஆண்டவரே, உமது திருச்சபையை ஆபத்திலிருந்து பாதுகாத்து நிலையான உரிமையை அதற்கு ஈந்தருளும். அனைத்துலக மக்களுக்கும் ஒருங்கமைப்பையும் அமைதியையும் அளித்தருளும். இவ்வுலகில் மறு ஒருமுனை முதல் மறுமுனை வரை ஒரே குரலொலியாய் நமக்கு மீட்பளித்த இயேசுவின் திருஹൃதயத்திற்கு புகழ் உண்டாவதாக. மாட்சியும் வணக்கமும் என்றென்றும் செலுத்தப் பெறுவதாக. என்றும் என்னும் வாழ்த்தொலி விடாது எழுவதாக. ஆமென்.
வானுயரில் வருள்ளலின் மனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் மனித நீரனை அறிய இயலா குறையை நீக்க நம்பிக்கையை உறவே பெறுக.
வானினின்று அவர்களுக்கு அப்பமளித்தீரே. மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளடையாளத்தில் உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திருரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியுமாறு உம்மை மன்றாடுகின்றோம். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.